பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 3/2/2025 தை மாதம் 21ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். விரயங்கள் அதிகமாக இருக்கிறது. சுபகாரிய பிராப்தம் கண்டிப்பாக ஏற்படும். பயணம், நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது, சுபகாரியத்திற்காக செல்வதெல்லாம் ஏற்றத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். ஆக மொத்தத்தில் சாதாரண லெவலிலோ இல்லை பெரிய லெவலிலோ உங்கள் முதலீடுகளுக்கு ஒன்று நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். எடுத்த காரியத்தில் ஜெயம், லாபம், சந்தோஷம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பாராட்டப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில், விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் பரிபூர்ணமாக மாறுவது பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொட்டது தொலங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பேராச்சரியத்தையும் சந்தோஷத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். உத்தியோகத்திலிருந்து இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனம். புதிய அறிமுகத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை. பயணங்கள் சமயத்தில் தேவையில்லாதவர்களுடன் வாக்குவாதம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் தான் அதீத கவனமாக இருக்கக்கூடிய நாள். அண்டை அயலாரிட்டு விஷயத்திலும் உறவு முறையிலையும் தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு ஏற்படும். அது உங்களை நிம்மதியாக இருக்கக்கூடாது. யாராக ஏதாவது சொல்லிவிட்டு போட்டும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுங்கள், அதிலே ஏன் நிற்கிறீர்கள் என்பதை யோசிங்க.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் உத்தியோகம், தொழில், வியாபாரம், ப்ரமோஷன், பயணங்கள் அனுகூலத்தை தரும். ரொம்ப நாட்களாக இந்த மனக்கசப்பு தீரும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். பெண்கள் தான் தேவையில்லாத குழப்பத்துக்கு ஆட்படுவீர்கள். பெண்கள் மெடிடேஷனும் மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுகளை வைத்துக் கொள்வது நன்மை தரும். உறவு முறையில் சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அதீத கவனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனம். பிள்ளைகள் விஷயத்திலும் அதீத கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு இருக்கும். எனவே வியாபாரத்திலோ தொழிலிலோ உத்தியோகத்திலோ படிப்பிலோ ஒரு குறையும் இல்லை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தைரியம், தன்னம்பிக்கை, பழைய கடன்கள் பைசல் செய்வது, புது முதலீடுகள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து வருவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படுவது, உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படுகிறது. அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத் தருவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி மட்டும் இல்லை என்றால் வெளியிடம், உத்தியோகம், பயணம், அரசு துறை, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஏற்றம் பெறுவார்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். அவர்களிடத்தில் ஆவேசப்படுவதோ, அவர்கள் பணம் கேட்டால் அதற்காக பெரிய அளவு கோபப்படுவதோ எல்லாம் கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொலைதூரத்திற்கு பயணத்திற்கு திட்டமிடக்கூடிய காரணங்கள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உத்தியோகத்திலிருந்து சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அதீத ஏற்றமும் சந்தோஷமும் மிகப்பெரிய அனுகூலமும் காணப்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். முதலீடுகளும் பணவரவுகளுக்கும் ஒரு குறையும் இல்லை என்பது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கொடுக்கிற வார்த்தையில் சிறிது கவனமாக கொடுத்தால் போதும். பழைய கடன்கள் விஷயத்தில் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது நன்மை தரும். உறவு முறையில் அதீத ஏற்றமும் சந்தோஷமும் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று அனுகூலங்கள் காணப்படுவது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். உறவு முறையில் டபார் டபார் என்று எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். கண்டிப்பாக வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். மன அழுத்தம் திடீரென்று ஏற்படும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத இட்டுக்கட்டு சில இடத்தில் நடக்கும். அதனால் மனமுடைந்து போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சுமூகமாக இருந்தால் வெற்றியும் சந்தோஷமும் பெரிய அளவுக்கு காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய்வழி உறவுகளில் மனம் விட்டு பேசுவது நன்மை. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.